வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு ஓசோவினுடைய ஒரு சிறு கவிதை தாங்க எடுத்து சிந்திக்க போறோம். இந்த கவிதையினுடைய மைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எது வேண்டும் உன்னுடைய வாழ்க்கைக்கு, இதுதாங்க மைய கருத்து. ஓஷோ தன்னுடைய அனுபவங்களை இந்த கவிதை மூலமா சொல்லியிருப்பாரு. அதாவது தான் வாழ்ந்த வாழ்க்கையில பல்வேறு சம்பவங்களை நான் கடந்து கடந்து வந்து கடைசியா இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை, இதுதான் இந்த பிறப்பினுடைய ரகசியம் அப்படின்னு நான் உணர்ந்துகிட்டேன், இதே போல நீங்களும் உணருங்கப்பா அப்படிங்கறதான் இந்த கவிதையினுடைய கருத்தாக இருக்கும். ரொம்ப அற்புதமான கவிதை இது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கவிதை. இதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. வாங்க கவிதைக்குள்ளார போலாம். எது வேண்டும் உனக்கு நண்பா? 1000 முறை அன்பில் விழுந்தேன், 1000 முறை அதை விலக்கி எழுந்தேன், 1000 முறை நெக்குறுதி நின்றேன், 1000 முறை தப்பித்து ஓடினேன், 1000 முறை கருணையால் நனைந்தேன், 1000 முறை திருப்பி ஒதுங்கினேன், 1000 முறை என் இதயம் திறந்தது, 1000 முறை கல்லாகி மூடிக்கொண்டேன். ஆனால் 1000 முறை ஆணவம் பிறந்தபோது 1000 முறையும் அணைத்து தலைக்கணம் கொண்டேன். என் பிரிய நண்பா, அதனால் விளைந்தது என்ன தெரியுமா? எல்லாம் தெரிந்தவனாய் கண்மூடி போனேன். எதுவும் முடியும் என்ற பித்து பிடித்தது. கழுத்து வரை இழுத்து போட்டு சிக்கலில் சிக்கிக் கொண்டேன். காலை முதல் மாலை வரை கணக்கு போட்டு வாழ வேண்டியதாயிற்று. நல்ல வேளை எங்கோ அடியில் இதயத்தின் ஆழத்தில் பொங்கு பொங்கென்று உயிர்த்திருந்த உயிரின் குரலால் ஒரே தாவாய் திசை மாற்றிக்கொண்டேன். தலையிலிருந்து இதயத்தை நோக்கி பயணப்பட்டேன். ஆஹா, எத்தனை நிறங்கள், எத்தனை விதங்கள், எத்தனை மனங்கள், எல்லையில்லா விளையாட்டு, காலமில்லா தொடர் நிகழ்வு. இந்த இயற்கையின் கூத்தில் எனக்கும் ஒரு பங்கு என்ற ஒரு ஆனந்தம், ரசிப்பு, அழகு, குதூகலம், ஏற்பு, படைப்பு, ஈடுபாடு இத்தனையும் கிடைத்தது. ஆகவே நண்பா, தலையின் ஆணவம் தருவது போராட்டம், இதயத்தின் வாழ்வில் பிறப்பது விளையாட்டு. எது வேண்டும் உனக்கு? இதுதாங்க கவிதை. எப்பேற்பட்ட கவிதை! இந்த ஒரு கவிதையிலேயே நம்மளுக்கு வாழ்க்கையினுடைய அனைத்து தத்துவங்களையுமே நம்மளுக்கு கொடுத்திருப்பார் பாருங்க. ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார் பாத்தீங்களா, காலை முதல் மாலை வரை கணக்கு போட்டு வாழ வேண்டியதாயிற்று அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குங்க, காலையில எழுந்திருச்சுல இருந்து ஈவினிங் நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்மளுடைய மூளை ஒவ்வொன்னையும் அசை போட்டு இது இப்படி அது அப்படி எல்லாத்துக்கும் ஒரு கால்குலேஷன், எல்லாத்துக்கும் ஒரு புலம்பல், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம இப்படியே வாழ வேண்டியதா இருக்கு இல்லைங்களா. அதுதான் ஓஷோ சொல்றாரு, நல்ல வேளை எங்கோ அடியில் இதயத்தின் ஆழத்தில் பொங்கு பொங்கென்று உயிர்த்திருந்த உயிரின் குரலால், நம்மளுடைய உயிரின் குரல், உள் குரல், அந்த உள்குரல் கேட்கணும் இல்லைங்களா? அந்த உள்குரல் கேட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க? தவம் தான் முக்கியம். இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம கெட்டியா புடிச்சுக்கணும். இந்த இறை சக்தியை நம்ம கெட்டியா புடிச்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த உயிரின் குரல், அந்த உள்குரலை நம்மளால கேட்க முடியும். அந்த உள்குரல் கேட்டோன்னே ஒரே தாவாய் திசை மாற்றிக்கொண்டேன் அப்படிங்கிறாரு. என்னுடைய திசையை, என்னுடைய வாழ்க்கை பயணத்தை முழுமையா நான் மாத்திக்கிட்டேன். தலையிலிருந்து இதயத்தை நோக்கி பயணப்பட்டேன். அது வரைக்கும் எனக்கு தலைகணம் இருந்துச்சு. தலையில சிந்திச்சு சிந்திச்சு ஒரே வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக இருந்துச்சு. அதிலிருந்து மாறினா இதயத்தை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சோனே அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, ஆஹா, எப்பேற்பட்ட வாழ்க்கை இந்த மனித வாழ்க்கை, இதனுடைய ரகசியத்தை எல்லாம் அற்புதமா அழகா புரிஞ்சுக்கிட்டேன். எப்பேற்பட்ட நிறங்கள், விதங்கள், மனங்கள், எத்தனை மனங்கள் இங்க, எல்லை இல்லாத விளையாட்டு இந்த இயற்கையின் கூத்தில் அப்படிங்கிறத நான் அற்புதமா புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப என்ன பண்ணுங்க, தலையிலிருந்து இதயத்தை நோக்கி அப்படின்னா கண்டிப்பா தவம் செய்யுங்க. தவம் செய்யும் பொழுது நம்மளுக்கு இந்த ஆன்மாவினுடைய ரகசியம் புரியும், இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறது புரியும். அது மட்டும் இல்லைங்க, மனம் ரொம்ப ரொம்ப அமைதியான நிலைக்கு கண்டிப்பா திரும்பி வருங்க. ஒரு நாளைக்கு 2 முறை நம்ம தவம் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகும். அது மட்டும் இல்ல, மனம் ரொம்ப ரொம்ப அமைதியான நுண்ணிய நிலைக்கு வரும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப தெளிவான முடிவுகளாக தான் இருக்குங்க. ரொம்ப நிதானிச்சு இதுதான் சரி அப்படின்னு கூர்மையா நம்மளால தெளிவா சிறப்பான முடிவுகளை நம்மளால எடுத்துட முடியுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.